அあ மார்த மார்த ஏஜென்ட் ஒரு எல்.எல்.சி போடியான்றார் ஊன்னே மாதிரிதான் அவனும் டவர் லேது ரெண்டு பேரும் உண்டீர்வத்தி முண்டே ஏங்க உங்க பிசுக்கு பிசுக்குன்றது பிசுக்கு பிசுக்குன்றாதே இசுகிசுக்கு நான் வர முடியும் என்னடா ஸ்கேன் எடுத்து மிஷின கரங்கன மாதிரி ஒரு பாடி இங்க வாடா தங்கா என் வெಳ್ಳಿ

நீ மாட்டு கொத்து மாட்டுற கலெக்ட்ரு ஐயா ஐயா அங்கிட்டு பாருண்ணே ஐஸ் விற்கிறேன் உனக்கு நின்னு கலெக்ட்ரு கலெக்ட்ரு ஏய் பரவாயில்ல நல்லா இருக்கு பல்ல இன்னொருக்க விட்ரு இன்னொருக்க விளையாடுவோம் அப்படின்னு கொத்து மாட்டுற கலெக்ட்ரு இந்த கேமரை நம்ம எல்லாரும் போய் இருட்டுக்குள்ளே விளாடுவோமா ஓய்யா ஓய்யே அந்த அப்படின்னு மாட்டேன் ஆளை பாரு முட்டை போட்டான் ஆஹா ஹா செய்யா விடு விடு அதேன் ஏய் முட்டை கவச்சிக்கு வரத்தேன் செய்யும் அது நல்லா பூ உன் கம்பு கூட்டு மசத்துக்கு தான் வர்றேன் நான் நல்லா தவத்தான வரேன் எங்கள வர எங்கள வர பதுமாடு வந்து எவ்வளவு நேரம் அது காலன்னு தவவே இல்லையே காடை காலைக்கு ரெண்டு நாள் காணே நல்லா பார்த்து கொட்டை திண்டையில தவ மழுது மழுது மழு என்ன காலை எப்பனே தாவு நான் பார்த்ததே இல்ல தக்க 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 போட்டு விடுவானா அது தெய்யா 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 அவனுக்கு நீர் கடுப்பு அதுதான் உன் கோமதரத்துக்கு சீ கோமதரமா சையா 나 இங்கனக்குல இருந்து ஆரம்பிக்க மதுரை மாட்டான்ல இருந்து ஆரம்பிச்சு வா ஏன்டா நான் ட்ரம் செட் அடிச்சு இந்த உடம்புல எங்க ஆரம்பிக்க உடம்புலையா என்ன நீங்க முதல்ல ஐயா வே சொல்லுங்க ஐயா நீ

எல்லாம் அத்திடி பிரண்டு அச்சடி உனக்கு ஒரு பாடா ஏத்துறவா அப்ப நீ என்னைய கேட்டே உடனே இல்ல வா போ போ சையா சையா உன் குழந்தைக்கு நான் உன் குழந்தைக்கு நான் பிரசவம் பார்க்குற டாக்டரா இருக்கணும் அந்த குழந்தைக்கு அப்பனா நான் இருக்கணும் தலைவா இப்படி ஒரு புள்ள பிறந்தா எப்படி இருக்கும் டாக்டர் நரசன் செத்துறாங்க நீ நிற மாசத்தோட பெட்டுல ஜெயா நீ இப்படி கிடப்ப நீ சாமியை கும்பிடுவேன் நமக்கு ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா மருந்த மணிக்கு பிறக்க போற பிள்ளை நல்லா இருப்பேன் ஆனா இம்புட்டுக்கான எலி மாதிரி வெளியே வந்து என்னன்னு கேப்போம்

கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணம்மா கண்ணம்மா ஏன் கண்ணம்மா கண்ணம்மா எம் கே யாரு பாள செய்யம்மா நெஞ்சுள பாள ஊத்த வந்த கண்ணம்மா கண்ணம்மா என் நெஞ்சுள பாழ ஊத்தம்மா கண்ணுல பாள ஊத்த வந்த கண்ணம்மா ஏன் கண்ணம்மா என்ஜில பால மாத்த சொல்லம்மா மாராப்பு போட்டு வந்த மானே மானே மத்தார பூவில் வந்த தேனே தேனே அப்படி அஞ்சுதமே ஏரீ ஏன் அஞ்சுதமே கண்ண பால கரு புரு கரு கரு புரு கண்ணல பால ஓத்த வந்த கண்ணம்மா ஏ நெஞ்சில பால வார்த்ததோ இவ்வளவு ஜனம் இருக்கு நான் தான் அந்த பிள்ளைய கரெக்ட் பண்ணி காலகையில விழுந்து சரி பண்ணி கண்ணில பாலன்னு சாங்கு பாடும் போது

அத்து குடி சார்த்த கண்ணத்தில் பாரு பொழுதாக தா உன்னை தான் தொட்டதும் தொட்டதும் இன்னமோ பண்ணது பண்ணுது ஓவிரல் பட்டதும் பட்டதும் இன்னமோ பண்ணது பண்ணீரும் மெதுவாக தா சுகீரும் பொதுவாகதா

அந்த கீரி பூச்சியும் உடம்புக்குள்ள போல ஐயோ இல்லை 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 ஏன்னா நாங்க கிழக்கு ஏரியாவில் இருந்தவங்க வாடை அதிகம் இந்தா வர்றதில்லடி இந்த வரதில்ல கம்பளி பூச்சி வாடை வரதுல்ல ஏறிட்டான்ல கம்பளி பூச்சிக்கு வாடை வருமா அவன் குசுவுன்னா வாடை வரும் ரொம்ப பிடிக்கிதான் மெதுவாக செய்வேன் அதுவும் குசு அய்யோ இப்போ தப்பிக்க முடியாது பூச்சி பூச்சி செத்து போச்சு கல்ல கண்ட கள்ளச்சல் நேரில் வந்த நடை போட்டது இந்த நெஞ்சை அது எடை போட்டது ஆம்புலந்த மாதமளி பாய்க்கி வந்த பச்சை கீழ் தோழி வந்து விளையாடனோ அதை தூக்கி பச்சை கூத்தா என்னடா முத்தனை கடாய உரிச்ச தொழில் மாதிரி இருக்கு தாய் புத்துரு பெரிய புத்துரு சின்ன புத்துரு கூப்பிடுறீங்க இங்க வாங்க வாங்க குச்சு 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 என்னடா வத்த முண்டை குளிச்சது மாதிரி வர்ற நெஞ்சில டங்கு நேரத்து சாரி போறோம் நீ நெஞ்சில எடுத்துக்க அந்த பிள்ளைய உன்னை கொண்டே ஒரு என்ன போக முடியாது

இந்த நெஞ்சை அது எடை போட்டது ராதா இந்த சிரிப்பலகி எனக்காக தான் கண்ணில் அப்பாத ஒரு பொருள் கண்ணில் அப்பால சுத்தி போடுறா

அப்பா மயங்கினேன் சொன்ன தயங்கினேன் உன்னி விரும்பினேன் மயங்கினேன் சொன்ன தயங்கினேன் தின தினம் முன்ன தரிசனம் இனி நீ எழாத வாழ் வாழே மயங்கினேன் சொன்ன தயங்கினேன் Pero no me quieren.

கொதித்திருக்கு கோ காலமும் நீ வந்தால் குளிர்ச்சி காணலா நாளும் தனிமையே எனது நினமையாதையோ கதையோ என்று மங்களம் கொண்டாடும் வீணை வாய்க்குமோ மனவரைகள் நீயும் நானும் நான் மூச்சோடும் நாளு தோன்றுமோ கொண்டாகும் பொழுதுதான் இனிய பொழுது உறவுதான் மருதமணி இப்படி ஒரு முடிவு எடுப்பா நான் எதிர்பார்க்கவே இல்ல அண்ணே இது என்னன்னா மண்டல மனிதன்